இப்படி ஆன் பண்ணு. ம். அப்பா. இரு. அப்படி. ஆ. ஆ. அப்பா. ம். அப்பா. சரிடா, நீ எல்லாம் தூங்கலாம், கவலைப்படாத.
தூக்கம்லாம் நல்லா தூங்குவான் ஆளு.
ஆ.
அதெல்லாம் படுத்தெல்லாம்
இல்லை இல்லை, வலியெல்லாம் குறைஞ்சிருமா? நீங்கள் வலி, அந்த வலியோட தூங்குறது வேற.
தூங்குறதெல்லாம் தூங்குவார் ஆளு.
ம். நல்லா இருக்கு.
நடக்கலாம் முடியாது, இங்கே நடக்கவே நான் பொழுது வரைக்கும் படுத்தே தூங்குவார் ஆளு.
ம்.
அதெல்லாம் படுத்தே கிடக்குனா வயசு முன்னே தன்னாலும் படுத்துருப்பான்.
ம்.
வாயெல்லாம் பேசும்.
ம்.
இங்கே அடிக்க இந்த 6 செகண்டில் போகும்.
சரி சரி சரி. வீடியோ ஓடிட்டு வேணாம்.
காலை கொஞ்சம் நேராக வைங்க. பின்னி தான் இருக்குது லைட்டாக. பாடி டவுன் பண்ணு, கீழே பண்ணு. முதுகு கொஞ்சம் பெண்டு பண்ணு, கீழே சம நிலைக்கு போடு.
கீழே இது பண்ண பொதுவா
நெஞ்சு மேலே ஏற்றக்கூடாது.
ஆ ஆ ஆ அப்படியே அப்படியே அப்படியே.
உயரம் ஏன் தூக்குற?
ஆ.
நெஞ்சு மேலே ஏற்றி போயிரு.
நெஞ்ச தூக்காத.
ஆ ஆ அந்த காலை பிடிமா, அந்த காலை.
அப்போ தான் வலி இது எடுக்க முடியும்.
சரி.
ம்.
காலை கொஞ்சம் வந்து காலை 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 போட்டோம்.
நோத்து காலுக்கே இப்படி அழுவுற, என்ன பீச காலை தூத்துள்ள என்ன பண்ணுவேன்? பீச காலத்தானே வலி அதிகம் உனக்கு.
ம். இந்த முட்டியும் இறங்கி இருக்கியா? ம். ம்.
முட்டி கொட்டாஞ்சி எப்படி இருக்கு பாரு. இல்லைன்னா லைட்டாக தூக்குங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம். கொட்டாய் தான் கொஞ்சம் எடுத்து போட்டு விட்ருவேன். அப்படிதான் இருக்கும். வலி வலி தான் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்க. இது அப்படியே கடந்து போச்சு. 2 வருஷமா கடந்து போச்சு இல்லை? அப்படியே 2 வருஷமா கடந்து போனதை சரியாக்கணும் இல்ல? இது என்ன பண்ண முடியும்? அப்படியே டாக்டர் இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. இது வந்து இந்த வருமத்தினாலதான் முடியும். ஆமா.
எங்க காலெல்லாம் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு இது கிடையாது. உனக்கு பாருங்க. பரவாயில்ல விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்குதாம்மா? கொதிச்சுதான் கொதிக்குது. கேஸா அடுப்பா? சரி சரி. நல்லா கொதி கொதி வந்ததுன்னா
காலை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிப்பா. பாடி உடம்பு நல்லா ஸ்ட்ரைட்டாக பண்ணுங்க.
எல்லாம் ஸ்டெடியாக போடு.
அது ஒரு குண்டால தண்ணி ஊற்றி ஒரு நல்ல ஒரு துண்டு, நல்ல நல்ல ஒரு துண்டா ஒன்று எடுத்துக்க.
டவுல் டவுலு நல்லா நல்லா துண்டாக எடுத்துக்கம்மா.
ஒரு துண்டா ஒன்று எடுத்துக்க. ஒரு துண்டா எடுத்துக்க.
காலை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணுப்பா.
ஒரு துண்டுல இல்லை, ஒரு துண்டு எடுத்து என்கிட்ட கொடுத்துரு. அப்புறமா தண்ணி துண்டை கண்ணை கொடுத்துட்டு அப்புறமா தண்ணி எடுத்துருவோம். அப்பா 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 அப்பா. ஆ தண்ணி எடுத்துருவோம். ஒரு குண்டால தண்ணி எடுத்துருவோம்.
அப்படியே எடுத்து வந்துடலாம் கூட இருக்க.
எடுத்துருவோம். எத்தனை லிட்டர் இருக்கும்?
ஒரு 2 லிட்டர் தண்ணி இருக்கும்.
ஆ சரி, எடுத்து அப்படியே எடுத்து அது அப்படியே
2 லிட்டர் இருக்கும்.
ஒன்றும் பண்ணாத, அப்படியே இரு.
அப்படியே அப்படி வைங்க. ஐயா கட் பண்ணிட்டு அப்படியே போடுங்க. கட் பண்ணுங்க.
திரும்பி கட் பண்ணு.